بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. أما بعد، وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் யாக உள்ளவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ தினத்தன்று இங்கு அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்று நிரப்பமாக உண்டாட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துவாவையும் ஆதரவைத்தவனாக எனது ஜும்மாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை படைத்ததற்கு பிறகு அந்த பொருளின் மூலமாக அல்லாஹ்வினுடைய பரக்கத் அதில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக அதில் பரக்கத்தை செய்திருப்பான். அப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை அதிகம் அதிகமாக தேடிய மாதங்களில் இந்த ரஜபுடைய மாதத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை அதிகம் அதிகமாக தேடுவார்கள். அதனால்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தை அடைந்ததற்கு பிறகு அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்ற இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவார்கள்.
இறைவா, இந்த ரஜபுடைய மாதத்தில் எங்களுக்கு நீ பர்க்கத் செய்வாயாக. வ ஷஅபான், இன்னும் இந்த ஷஅபானுடைய மாதத்தில், ரஜபுடைய மாதத்திற்கு அடுத்து வரக்கூடிய ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு நீ பர்க்கத் செய்வாயாக. வல்லிகனா ரமலான், ரமலானுடைய மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக கேட்கக்கூடிய துஆக்களில் இதுவும் ஒரு துஆவாக இருக்கிறது. அதைத்தான் பெருமானார் நமக்கு கற்றும் கொடுத்திருக்கிறார்கள். ரஜபுடைய மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இந்த துஆவை நீங்கள் கேளுங்கள். இதன் மூலமாக அல்லாஹ் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமான பரக்கத்துகளை அல்லாஹ் தருவான் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். பொதுவாக நாம் ஒரு பொருளை பார்க்கிறோம், அந்த பொருளின் மூலமாக இறைவன் எனக்கு பரக்கத் செய்ய வேண்டும். புதிதாக வீடை நாம் கட்டியிருக்கிறோம் என்றால், அல்லது புதிதாக ஒரு கடையை நாம் ஆரம்பித்திருக்கிறோம், அல்லது நம்முடைய வீட்டில் பிள்ளைகளின் மூலமாக அல்லது பெற்றோர்களின் மூலமாக மனைவி மக்களின் மூலமாக நம்மளிடத்தில் என்ன என்ன பொருள்கள் எல்லாம் இருக்கிறதோ அந்த பொருள் அனைத்திலும் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்க வேண்டும் என்ற ஒரு பேராசை நம்ம எல்லோருக்கும் இருக்கின்றது. நமக்கு ஒரு பொருள் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த பொருளை அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய்திருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை நமக்கு இருக்கிறது. நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆவும் செய்வோம். ஒரு வீடை நாம் கட்டியிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த வீட்டின் மூலமாக அல்லாஹ் எனக்கு பரக்கத் தர வேண்டும். ஒரு கடையை நாம் ஆரம்பி ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த கடையின் மூலமாக அல்லாஹ் எனக்கு பரக்கத்தை அதிகமாக தர வேண்டும். நமக்கு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த பிள்ளையின் மூலமாக இறைவன் எனக்கு பரக்கத் செய்ய வேண்டும். என்னுடைய பெற்றோர்கள் மூலமாக இறைவன் எனக்கு பரக்கத் செய்ய வேண்டும். என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய பணம், என்னுடைய உணவு எல்லாவற்றிலும் அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய்ய வேண்டும் என்ற ஒரு வாசகம் என்ற ஒரு எண்ணம் நம் எல்லோருக்கும் இருக்கின்றது. ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரக்கத்தை தேடுங்கள், ரஜபுடைய மாதம் வந்தால் நீங்கள் அதிகமாகவே அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை தேடுங்கள் என்று இந்த துவாவை நமக்கு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதாவது சஹாபாக்களுடைய காலத்தில் பரக்கத் என்ற இந்த வார்த்தையை ஆட்டினுடைய இறைச்சிக்கு பயன்படுத்துவார்கள். சஹாபாக்கள் பர்க்கத் என்ற இந்த வார்த்தையை ஆட்டினுடைய இறைச்சிக்கு பயன்படுத்துவார்கள். அதாவது உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களிடத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், உம்முஹானி அவர்களே, உங்களிடத்தில் ஆடு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அதற்கு உம்முஹானி அம்மா அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னிடத்தில் ஆடு இல்லையே என்று சொல்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஆடுகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அதில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு ஆட்டின் மூலமாக அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கிறது என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை வாங்கி நீங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள், அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை தருவான் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானி அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கூறுகிறார்கள். உம்முஹானி அவர்களும் ஆடுகளை வாங்கி தன்னுடைய வீட்டில் பராமரித்து வருகின்ற பொழுது ஒரு சமயம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உம்முஹானி அம்மா அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு விருந்துக்காக அழைக்கிறார்கள். விருந்துக்காக அழைக்கிற பொழுது அவர்கள் யார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உம்முஹானி அம்மாவுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக உணவு எல்லாம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உம்மு அம்மா உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலி அவர்களுக்கு உணவை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொல்கின்ற பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவு வருவதை எதிர்பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்முஹானி அம்மா அவர்களிடத்தில் உரிமையோடு கேட்டார்கள், உம்முஹானி அம்மா அவர்களே, பரக்கத்தை இன்னும் காணவில்லை என்று கேட்கின்ற பொழுது உம்முஹானி அம்மா அவர்கள் சொல்கிறார்கள், அலி அவர்கள் அதுவும் தயார் செய்யப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி ஆட்டினுடைய இறைச்சியை சமைத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்தில் கொடுக்கப்பட்டது. இப்ப அன்றைய காலத்தில் சஹாபாக்களுடைய அந்த வார்த்தை, ஆட்டினுடைய அந்த இறைச்சிக்கு சஹாபாக்கள் பரக்கத் என்ற ஒரு பெயரின் மூலமாக அழைத்து வந்தார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை நீங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள், அதில் பரக்கத் இருக்கிறது என்று சொன்னதன் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆட்டினுடைய அந்த இறைச்சிக்கு பரக்கத் என்று சொல்லி உம்முஹானி அம்மா அவர்களிடத்தில் அதை கேட்டு வாங்கி சாப்பிட்டார்கள் என்பதாக ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டின் மூலமாகவும் அல்லாஹ் பரக்கத்தை தருகிறான் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் சஹாபாக்கள் அந்த ஆட்டினுடைய இறைச்சிக்கு பரக்கத் என்ற அந்த பெயரை வைத்து கூப்பிட்டார்கள். இன்றெல்லாம் நம்மளுடைய காலத்தை நாம் பார்க்கலாம், ஒவ்வொரு இறைச்சிக்கும் ஒவ்வொரு பெயரை வைத்து நாம் அழைப்போம். பீஃப் என்று நாம் அழைப்போம், மட்டன், சிக்கன், இது போன்ற ஒவ்வொரு ஒவ்வொரு பெயர்களை வைத்து நாம் அழைக்கிறோம். ஆனால் சஹாபாக்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் அழைத்த பெயர் பரக்கத் என்ற அந்த வார்த்தையின் மூலமாக இறைச்சிக்கு பெயர் வைத்து அழைத்தார்கள் சஹாபாக்கள். இப்ப இறைவன் பரக்கத் என்பது எல்லாவற்றிலும் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான். மணமக்களை வாழ்த்துகின்ற பொழுதும் கூட பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்வார்கள். அன்று ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அன்றைய காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. எப்படி அவர்கள் துஆ செய்வார்கள் என்றால், மணமக்களை பார்த்து துஆ செய்கின்ற பொழுது பி ரிஃபாய் வல் பனீன், பி ரிஃபாய் வல் பனீன் என்ற இந்த வார்த்தையின் மூலமாக மணமக்களை வாழ்த்தி துஆ செய்வார்கள். பி ரிஃபாய் வல் பனீன் என்று சொன்னால் பெண் குழந்தைகளை ஒழித்து பெண் பிள்ளைகளை ஒதுக்கி தள்ளுதல் என்ற அர்த்தம். பிரிஃபாய் வல் பனீன் என்றால் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் இவ்வாறு துஆ செய்கிறார்கள். ஆனால் அந்த பிரிஃபாய் வல் பனீன் என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் பெண் குழந்தைகளை ஒதுக்கி தள்ளுதல் என்ற அர்த்தம். அன்றைய ஜா ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் பெண் பிள்ளைகளை வளர்க்குதல், பெண் பிள்ளை பிறந்து விட்டது என்றால் மிகவும் கேவலமாக பார்த்தார்கள். ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி துஆ செய்கின்ற பொழுது ஒரு மனி ஒரு சஹாபிக்கு திருமணம் நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திருமண நிகழ்விற்கு கலந்துகிறார்கள். கலந்து கொண்டதற்கு பிறகு அந்த மணமக்களை வாழ்த்தும் விதமாக இவ்வாறு துஆ செய்கிறார்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபி கைர் என்ற பரக்கத்தின் மூலமாக, பரக்கத் என்ற அந்த வார்த்தையை கொண்டு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மணமக்களை வாழ்த்தி துஆ செய்கிறார்கள். பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. வ பாரக அலைக, இன்னும் உங்கள் இருவரின் மூலமாக அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. வ ஜமா பைனகுமா ஃபி கைர், உங்கள் இருவருக்கும் மத்தியில் நலவை கொண்டு அல்லாஹ் நாடுவானாக, நலவை உங்கள் இருவருக்கும் மத்தியில் ஒன்று சேர்ப்பானாக என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை பார்த்து வாழ்த்துகின்ற பொழுது பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்தார்கள். ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் செய்த அந்த துஆவை அழித்து ஒழித்து பெருமானார் மணமக்களை வாழ்த்துகின்ற பொழுது உங்கள் இருவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் முழு பரக்கத்தை தந்தருவானாக என்று பெருமானார் பரக்கத்தை கேட்டு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இப்போ மணமக்களை வாழ்த்தக்கூடிய விஷயத்திலும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பரக்கத் இவர்களுக்கும் கிடைக்க வேண்டும், இந்த திருமணம் முடிந்த தம்பதியர்களுக்கும் அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி அவர்களுக்காக துஆ செய்தார்கள். அதே போன்று உணவு உண்ணக்கூடிய விஷயத்திலும் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக சொல்வார்கள், ஒரு மனிதருக்கு உணவில் பரக்கத் செய்ய இருக்கிறது என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட உணவாக இருக்க வேண்டும். இறைவன் பரக்கத் செய்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த பரக்கத் எப்படியெல்லாம் அந்த உணவில் அமைந்திருக்க வேண்டும் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்ற பொழுது, எந்த ஒரு உணவை சாப்பிடுவதன் மூலமாக அந்த மனிதனுடைய வயிறு நிரம்பி இருக்கிறதோ அந்த உணவில் அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான். எந்த ஒரு உணவின் மூலமாக உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறதோ அந்த உணவில் அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான். எந்த ஒரு உணவில் சாப்பிடுகின்ற பொழுது இறைவனை வணங்குவதற்கு மிகவும் உதவியானதாக அந்த உணவு இருக்கிறதோ அந்த உணவில் அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான். எந்த ஒரு உணவை சாப்பிடுகின்ற பொழுது தீன் சார்ந்த விஷயங்கள், தீன் சார்ந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருக்கிறதோ அந்த உதவி அந்த உணவிலும் அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான் என்பதாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறைவன் பரக்கத் செய்த உணவு எப்படியெல்லாம் அமைய வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனுடைய ஒரு முஃமினினுடைய உணவில் அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த உணவை அந்த முஃமினான அந்த மனிதர் ஒரு கவலம் எடுத்து சாப்பிட்டு அந்த மனிதனுடைய வயிறு நிரம்பிவிட்டது என்று சொன்னால் அந்த உணவில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்துகளை வைத்திருக்கிறார். வெறும் அந்த ஒரே ஒரு உணவு கவலத்தின் மூலமாக அல்லாஹ் பரக்கத்தை அதிகமாக வைத்திருக்கிறான் என்று சொன்னால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவின் மூலமாகவும் பரக்கத்தை தேடுங்கள் என்று பெருமானார் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த ரஜபுடைய மாதத்தில் பரக்கத்தை அதிகம் அதிகமாக தேடுங்கள் என்று பெருமானார் நமக்கு ஒரு துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனால் பரக்கத் என்பது எல்லாவற்றிலும் அல்லாஹ் பரக்கத்தை தந்திருக்கிறார். ஆனால் ரஜபுடைய மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அதிகம் அதிகமாக பரக்கத்திற்காக துஆ செய்யுங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். சரி, ரஜபுடைய மாதம் இன்னும் ரமதானுடைய மாதம் வருவதற்கு இரண்டு மாதத்துக்கு முன்பாகவே ரஜபுடைய மாதத்திலிருந்தே நீங்கள் துஆ செய்ய ஆரம்பித்து விடுங்கள், நன்மைகள் அதிகம் அதிகமாக செய்ய ஆரம்பித்து விடுங்கள் என்று பெருமானார் சொன்னதற்குண்டான காரணம் என்ன? ரஜப், ஷஅபான், ரமதான் என்று ரமதானுடைய மாதம் வருவதற்கு முன்பு இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த இரண்டு மாதம் இருப்பதற்கு முன்பாகவே எதற்காக பெருமானார் நீங்கள் அதிகமாக துஆ செய்யுங்கள் என்று எதற்காக பெருமானார் சொன்னார்கள்? இப்பொழுதிலிருந்து ரஜபுடைய மாதத்திலிருந்து நீங்கள் நன்மைகள் அதிகம் அதிகமாக செய்ய ஆரம்பியுங்கள் என்று பெருமானார் சொன்னதற்குண்டான நோக்கம், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ரமதானுடைய மாதத்தில் நீங்கள் அது இன்னும் அதிகமாக நன்மைகள் செய்ய வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் மற்ற மாதத்தில் நீங்கள் செய்த நன்மைகளை விட, அமல்களை விட ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் அதிகம் அதிகமான அமல்களை செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பாகவே நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இறைவனை ரமலானுடைய மாதத்தில் நின்று அதிகமாக வணங்குவதற்கு இரண்டு மாதத்துக்கு முன்பாகவே நீங்கள் உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நன்மைகளை செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுடைய உடலை ஆரோக்கியப்படுத்தி படுத்தி ரமலானுடைய மாதத்தில் முழு ஆஃபியத்துடன் ரமலானுடைய மாதத்தில் அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். அதனால தான் ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்பாகவே நீங்கள் உங்களுடைய நன்மைகளை செய்வதற்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுத்தருகிறார் என்பதாக முஹத்திஸீன்கள் விளக்கம் தருகிறார்கள். சரி, ரமலானுடைய மாதம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான், ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று பெருமானார் கேட்டு, வ பல்லிக்னா ரமதான், ரமதானுடைய மாதத்தை எங்களை நீ அடைய செய்வாயாக என்று. எதற்காக பெருமான் ரமதானுடைய மாதத்தை மட்டும் அடைய வேண்டும் என்று கேட்டார்கள்? அதற்கு என்ன காரணம் என்று முஹத்திஸீன்கள் விளக்கம் சொல்கின்ற பொழுது முஹத்திஸீன்கள் சொல்கிறார்கள், ரமலானுடைய மாதம் வருகின்ற பொழுது நம்மளில் எத்தனை நபர்கள் ஹயாத்தாக உயிரோடு இருப்போம் என்று நமக்கு தெரியாது, அது அல்லாஹ்வுடைய புறத்தில் இருக்கிறது. அதனால் ரஜபுடைய மாதத்தில் நமக்கு பர்க்கத் கிடைக்க வேண்டும், ஷஅபானுடைய மாதத்தில் நமக்கு பர்க்கத் கிடைக்க வேண்டும். இது கிடைத்து விட்டது என்று சொன்னால் ரமலானுடைய மாதத்தை பல்லிகனா ரமதான், ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று பெருமானார் கேட்டதுக்குண்டான நோக்கம், ரமலானுடைய மாதம் வரை நாம் ஹயாத்தாக இருக்க வேண்டும், நம்முடைய ஆயுளை அதுவரை அல்லாஹ் நீடித்து வைக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்தார்கள் என்பதாக முஹத்திஸீன்கள் சொல்கிறார்கள். அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு இரண்டு சகோதரர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இரு இரண்டு சகோதரர்களும் ஒரே சமயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு சில நாட்கள் கழிகிறது. ஒரு போர் வருகின்ற பொழுது மூத்த சகோதரர் அந்த போரில் ஷஹீதாகிவிட்டார். மூத்த சகோதரர் அந்த போரில் ஷஹீதாகிவிட்டார். இரண்டாவது அந்த சகோதரர் நீண்ட காலம் வாழ்ந்தார். ஒரு ரமதான் முடிந்ததற்கு பிறகு அவர் இயற்கை மரணம் அடைந்து அவரும் மரணித்து விட்டார். இருவரும் மரணித்து விட்டார்கள். மூத்தவர் ஷஹீதாகி மரணி மரணித்து விட்டார். இரண்டாவது சகோதரர் ஒரு ரமதானை அடைந்ததற்கு பிறகு மரணம் அடைந்தார், இயற்கை மரணம். இப்ப தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கனவு ஒன்று வருகிறது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவில் சொர்க்கத்தை பார்க்கிறார்கள். சொர்க்கத்தை பார்த்தது மாத்திரமல்லாமல் அந்த இரண்டு சகோதரர்களையும் சொர்க்கத்தில் பார்க்கிறார்கள். இரண்டாவது இயற்கை மரணம் அடைந்த அந்த சகோதரர் முதலில் சொர்க்கம் நுழைந்தார். முதலில் ஷஹீதாய் மரணம் அடைந்தவர் இரண்டாவது சொர்க்கம் நுழைந்த அந்த காட்சியை தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவில் பார்க்கிறார்கள். இதே பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், யா ரசூலல்லாஹ், இதுபோன்று ஒரு கனவை நான் பார்த்தேன். ஆனால் இரண்டாவதாக இயற்கை மரணம் அடைந்த அந்த சகோதரர் முதலில் சொர்க்கத்திற்கு நுழைந்து விட்டார். ஆனால் முதலில் ஷஹீதான அந்த அந்த சகோதரர் இரண்டாவதாக சொர்க்கம் நுழைந்தாரே, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதலில் மரணித்த அந்த ஷஹீதானவர் ஒரு ரமதான் வருவதற்கு முன்பாகவே மரணித்து விட்டார். ஆனால் இரண்டாவது அந்த சகோதரர் ஒரு ரமதானை அதிகமாக முதல் மனிதர் மரணிப்ப மரணிக்கக்கூடிய அந்த மனிதர் ரமதானை அடையக்கூடிய அந்த விஷயத்தில் இரண்டாவதாக மரணித்த அந்த மனிதர் ஒரு ரமதானை அதிகமாக அடைந்திருக்கிறார் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த மனிதர் ஒரு ரமலானை அதிகமாக அடைந்ததின் காரணமாக அந்த மனிதரை முதலில் சொர்க்கத்திற்கு அல்லாஹ் நுழைய வைத்து இரண்டாவதாக ஷஹீதான அந்த மனிதரை அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றான் என்றால், அப்போ ஒரு ரமலானுடைய மாதத்தை யார் ஒருவர் அதிகமாக அடைகிறாரோ அவர் முன்பு முன்பு மரணித்தவரை விட இரண்டாவதாக மரணித்தவர் முன்பு சொர்க்கத்திற்கு நுழைவார் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். தல்ஹாவே, அந்த இரண்டாவதாக இயற்கை மரணம் அடைந்தார் அல்லவா, முதலில் சொர்க்கத்திற்கு நுழைந்தார் அல்லவா, அவர் அந்த ரமலானுடைய மாதத்தில் கடைசியாக அடைந்து கொண்ட அந்த ரமலானுடைய மாதத்தில் ஆறாயிரம் ரக்காத்துகளை அதிகமாக தொழுது கொண்டு அந்த மனிதர் மரணித்தார். அதனின் மூலமாகவும் அல்லாஹ் சொர்க்கத்தை அவருக்கு முதலில் கொடுத்து விட்டார். ரமலானுடைய மாதத்தை அதிகமாக இவர் அடைந்து விட்டார். அதிகமான நன்மைகளையும் அதிகமான தொழுகைகளையும் இவர் செய்ததின் காரணமாக இவருக்கு முதல் மனிதர் சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு முன்பாகவே இரண்டாவது மனிதர் சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திற்கு நுழைந்து விட்டார் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயா என்று சொல்லிவிட்டு, ஓ பல்லிகுனா ரமதான், ரமதானுடைய மாதத்தை எங்களை நீ அடைய செய்வாயா என்று சொன்னதன் காரணம், நாம் ரமதானுடைய மாதம் வரை நாம் ஹயாத்தாக இருக்க வேண்டும், அந்த ரமதானுடைய மாதத்தை நாம் முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓ பல்லிகுனா ரமதான், ரமதானுடைய மாதத்தை எங்களுக்கு நீ அடைய செய்வாயாக என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அதே போன்று இன்று நமக்கு நிறைய நபர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், அதாவது பாரக்கல்லாஹ், அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்ற அந்த சின்ன ஒரு துஆவின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். இன்னைக்கு நம்மள நிறைய அதிகமான நபர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், அந்த விஷயத்திலிருந்து எப்படி நாம் நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டும், பிறரையும் அதிலிருந்து எப்படி நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக என்ற அந்த ஒற்றை வார்த்தையின் மூலமாக மிக பெரும் ஒரு சூழ்ச்சியிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பெருமானார் இந்த ஒரு வார்த்தையை சொல்கின்ற பொழுது ஒரு சம்பவத்தின் மூலமாக பெருமானார் நமக்கு உணர்த்தி காட்டுவார்கள். அதாவது அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். கிதாபு திப்பு என்ற ஒரு பாடத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வருவார்கள். கிதாபு திப்பு என்றால் மருத்துவம் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை பெருமானார் சொல்லி தந்திருப்பாங்களே, அந்த விஷயங்களை சொல்கின்ற பொழுது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஒரு ஹதீஸை அந்த பாடத்திற்கு கீழே, மருத்துவம் சார்ந்த அந்த பாடத்திற்கு கீழே இந்த ஒரு ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்வார்கள். ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ். அதாவது சஹ்ல் இப்னு ஹுனைஃப் என்ற ஒரு சஹாபி, அந்த சஹாபி ஒரு சமயம் குளித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் அவரை கடந்து செல்கிறார்கள். இவன் யாரு சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்தீங்கன்னா கட்டுமஸ்த மாதிரி இருப்பாங்க. அதாவது உடல் வலுவானவர்களாக, அதாவது ஜிம்முக்கு போனால் உடம்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி கட்டுமஸ்த மாதிரி இருப்பாங்க. இவன் யார் சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க வீரத்திலும் அவருடைய உடல் வலுவிலும் மிகவும் உயர்ந்தவராக இருப்பாங்க. அதே போன்ற உடல் வேறு யாருக்குமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு உடல் ரீதியாக வலுவான ஒரு ஒரு சஹாபியாக கட்டுமஸ்தானாக இருக்கக்கூடிய சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் குளித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் அந்த சஹாபியை கடந்து செல்கின்ற பொழுது அந்த சஹாபியை பார்க்கிறாங்க. ஹுனைஃப் இப்னு சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இது போன்ற ஒரு உடலை நான் எங்கேயும் யாரிடத்திலும் பார்த்ததில்லையே, கட்டுமஸ்தான இந்த உடம்பு வேறு யாரிடத்திலும் இல்லை என்று ஆச்சரியத்தோடு இந்த வார்த்தையை ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்கள பார்த்து சொல்றாங்க. நாம சொ கண் வச்சுட்டாருன்னு சொல்லுவோம்ல, கண் திருஷ்டி, அந்த மாதிரி ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த சஹாபியை பார்த்து அந்த சஹாபி உடல் அமைப்பை பார்த்து ஆச்சரியம் அடைந்து இது போன்ற உடல் வேறு யாருக்குமே நான் இருந்ததாக பார்த்ததில்லை என்று ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியமாக பார்த்து சொல்றாங்க. இதனுடைய விளைவு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அடுத்த நாள் அந்த சஹல் இப்னு ஹுனைஃப் அந்த கஷ்டம் கட்டுமஸ்தா மாதிரி இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த சஹாபி உடல் வலுவானவர்களாக அந்த சஹாபி அடுத்த நாளே படுத்த படுக்கையில் ஆயிட்டாங்க. அடுத்த நாளே படுக்க படு படுத்த படுக்கையில் ஆயிட்டாங்க. எந்த எழுந்து நிற்கக்கூடிய அளவுக்கு கூட சக்தி இல்லாமல் அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்த வலுவாக இருந்த எதிரிகளை பல எதிரிகளை ஒரே சமயத்தில் வீழ்த்தக்கூடிய அளவிற்கு உடல் வலுவான இருந்த அந்த சஹாபி அடுத்த நாள் எழுந்து நிற்பதற்கு கூட த சக்தி இல்லாமல் படுத்த படுக்கையாகவே அந்த சஹாபி அப்படியே ஆயிட்டாங்க. இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி தெரிந்ததும் அந்த சஹாபி உடல் நலம் விசாரிப்பதற்காக வருகிறார்கள். எப்படி உங்களுக்கு இப்படி நடந்தது என்று கேட்கின்ற பொழுது சஹாபாக்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நேற்று வரைக்கும் இவர் நல்ல நலமாகத்தான் இருந்தார், ஆனால் எங்களுக்கு ஆமீர் மீது தான் சிறு சந்தேகம் இருக்கிறது, அவர்தான் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார் என்பதாக சஹாபாக்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீர் அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார்கள். ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் சஹ்ல் இப்னு ஹுனைஃப் அவருடைய விஷயத்தில் நீங்கள் ஏதேனும் சந்தேகம் பட்டீர்களா? அவருடைய அவருடைய அவரிடத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்தை பார்த்து நீங்கள் ஆச்சரியம் அடைந்தீர்களா என்று சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய விஷயத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கேட்கின்ற பொழுது ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அவருடைய உடல் அமைப்பை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொன்னேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயம் பிடித்து போய் அல்லது பிறரிடத்தில் ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உடனடியாக பாரக்கல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு பரக்கச் செய்வானாக என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துங்கள் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சமயம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு தண்ணீரை எடுத்து எடுத்து வாருங்கள், அந்த தண்ணீரை நீங்கள் உங்களுடைய உடலை நனைத்து உங்கள் உடலை நனைக்கப்பட்ட அந்த தண்ணீரை சஹ்ல் இப்னு ஹுனைஃப் அவர்கள் மீது ஊற்றுங்கள் என்பதாக ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பெருமானார் சொல்கிறார்கள். ஆமீர் அவர்களும் தன்னுடைய உடலை நனைத்து அந்த உடலை நனைக்கப்பட்ட அந்த தண்ணீரை படுத்த படுக்கையில் இருக்கக்கூடிய சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது ஊற்றினார்கள். ஊற்றி சிறிது நேரத்திற்கு சிறிது நேரம் கழித்து சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி தன்னுடைய உடல் ஆரோக்கியமாகவும் வலுவான அந்த உடலோடும் அந்த சஹாபி வாழ்ந்தார்கள் என்பதாக ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு மனிதர் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பார்க்கிறார், அல்லது ஏதாவது ஒரு மனிதர் நம்மள்ட்டே சொல்லுவாங்க, வீடு கட்டியிருக்கோம், கடை கட்டியிருக்கோம், புதுசாக வண்டி வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நாம் அவரை பார்த்து பாரக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு இதன் மூலமாக பர்க்கச் செய்வானாக, இந்த வீட்டின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு பர்க்கச் செய்வானாக, இந்த கடையின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு பர்க்கச் செய்வானாக, நீங்கள் புதிதாக வாகனம் வாங்கியிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் பர்க்கச் செய்வானாக என்று நாம் அவரை பார்த்து பாரக்கல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை சொல்கின்ற பொழுது அந்த கண் திருஷ்டி என்பது அந்த மனிதருக்கு ஏற்படாது என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக உணர்த்துகிறார்கள். ஒரு மனிதருக்கு கண் திருஷ்டி எப்படி ஏற்படுகிறது என்று சொல் ஏற்படுகிறது என்று சொன்னால், நம்மளிடத்தில் ஒரு மனிதர் ஒரு பொருள் வாங்கியிருப்பதாக செய்தியை சொல்கின்ற பொழுது நாம் உடனடியாக பாரக்கல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அந்த மனிதருக்கு அந்த பொருளின் மூலமாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படாது. நாம் அப்படி பாரக்கல்லாஹ் என்று அந்த வார்த்தையை சொல்லாமல் நாம் விடுகின்ற பொழுதுதான் அந்த மனிதர் அந்த பொருளை பார்த்து நாம் ஆச்சரியப்பட்டு நாம் ஏதேனும் ஒரு வார்த்தையை சொல்கின்ற பொழுதுதான் அந்த மனிதருக்கு இது போன்ற ஒரு நோய்வினை ஏற்படுகிறது என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப கண் திருஷ்டி என்பது சைத்தானின் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். அது சைத்தானின் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் வந்து சைத்தானை வந்து சொர்க்கத்திலிருந்து நரகத்திற்கு தூக்கி வீசப்படுகின்ற பொழுது சைத்தான் வந்து அல்லாஹ் பார்த்து சொல்வானா, இறைவா, நீ படைத்த மனிதர்கள் உனக்கு மாறு செய்வார்கள், அவர்களை நான் வழிகெடுப்பேன் என்று சைத்தான் அல்லாஹ்வை பார்த்து சவால் விட்டான்.
ஆனா சைத்தானுக்கு தெரியும் அல்லாஹ்வை மீறி நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று சைத்தானுக்கு தெரியும். ஆனா தெரிந்து கொண்டு சைத்தான் அல்லாஹ்விடத்தில் சவாலாக சொல்கின்ற பொழுது சைத்தான் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் கேட்டான், இறைவா உன்னை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியாது, ஆனால் மனிதர்களை வழிகெடுப்பதற்கு எனக்கு நீ ஆற்றலை கொடுக்க வேண்டும், எனக்கு நீ அனுமதி கொடுக்க வேண்டும், சில கால அவகாசங்களை கொடுக்க வேண்டும் என்று சைத்தான் அல்லாஹ்ட்ட கேட்கும் போதுதான் அல்லாஹ் சொன்னா, நீ மனிதர்களை வழிகெடுப்பதற்கு உனக்கு நான் சில கால அவகாசங்கள் கொடுக்கிறேன், கியாமத் நாள் வரை உனக்கு நான் கால அவகாசம் கொடுக்கிறேன், முடிந்தால் நீ அவர்களை வழிகெடுத்து பார் என்பதாக அல்லாஹ் மீண்டும் சைத்தானை பார்த்து சவாலாக சொன்னார். இன்று ஒரு விஷயம் நமக்கு தீங்காக ஏற்படுகிறது என்று சொன்னால் அது சைத்தானின் மூலமாக ஏற்படுகிறது. அதுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்துட்டான். அல்லாஹ் ஷைத்தான் மனிதர்களை வழிகெடுப்பதற்கு, சைத்தானுக்கு சில மனிதர்களை சில சூழ்ச்சிகளை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்துட்டான். ஆனா அல்லாஹ்வை மீறி நம்மால் செய்ய முடியாது என்ற ஒரு எண்ணம் ஷைத்தானுக்கு இருக்கு. இருந்தும் ஷைத்தான் அப்படி செய்கிறான் என்று சொன்னால் அது ஷைத்தானுடைய மூலமாக நமக்கு அந்த சூழ்ச்சி ஏற்படுகிறது. அல்லாஹ் நாடினால் நமக்கு அது ஏற்படும், ஆனால் அதை அல்லாஹ் நமக்கு அப்படி ஏற்படுத்த மாட்டான். ஷைத்தானின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அப்படி ஏற்படுத்துகிறான் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். இப்ப அந்த பாரக்கல்லாஹ் என்ற அந்த வார்த்தையின் மூலமாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு பொருளின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை எதிர்பார்த்தவராக இருங்கள் என்று சொல்லி ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் நீங்கள் இன்னும் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை எதிர்பார்த்து இருங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பரக்கத்துகளை எதிர்பார்த்தவனாகும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாம் அதிகம் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துஆ செய்து அல்லாஹ்விடத்தில் ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.